அண்மை செய்தி. சென்னை ECR-ல் காரில் சென்ற பெண்களை திமுக கொடி பொருத்திய காரில் இருந்த இளைஞர்கள் மறித்து தாக்குதல் நடத்திய முயற்சிக்கு அதிமுக கண்டனம் தெரிவித்துள்ளது. ஸ்டாலின் ஆட்சி நடத்தும் தமிழ்நாட்டில் சட்டம் இருக்கிறதா, காவல்துறை இருக்கிறதா என்றும் இந்த வழக்கில் FIR பதியப்படும் என்றும் சரமாரியாக கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செய்யும் இளைஞர்களின் பின்னணியில் திமுகவின் அடையாளம் இருப்பதும் காவல்துறை மௌனம் காப்பதும் வெட்கக்கேடான ஒன்று என்றும் அதிமுக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். சென்னை ECR-ல் நேற்று இரவு பார்த்தோமேனால் பெண்கள் காரில் தனியாக ஒரு 4 பெண்கள் தனியாக சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது அவர்களை முட்டுக்காடு பாலத்திற்கு முன்பு வைத்து ஒரு சில இளைஞர்கள் மது அருந்திவிட்டு அவர்களை பார்த்தோமேனால் துரத்தக்கூடிய வீடியோவானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கிறது. நேற்று இரவு நடைபெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது அந்த பெண்கள் அந்த வீடியோவினை வெளியிட்டு இருக்கிறார்கள். மது அருந்திவிட்டு துரத்துபவர்கள் பார்த்தோமேனால் அவர்களுடைய வாகனங்களில் திமுக கொடி பொருத்தியிருந்ததாக தற்பொழுது சொல்லப்படுகிறது. அந்த வீடியோ காட்சிகளிலுமே கூட அது பதிவாகி இருக்கிறது. அதே போன்று அவர்கள் நேற்று இரவு பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான் இது போன்ற ஒரு சம்பவமானது நேற்று இரவு நடைபெற்றிருக்கிறது. இவர்கள் செல்லக்கூடிய காரினை வழிமறைத்து நின்று கொண்டிருந்தனர். அதே போன்று கார் பின்னோக்கி வரும் பொழுது அங்கிருந்து ஒருவர் தொடர்ந்து அவர்களை துரத்தக்கூடிய ஒரு சம்பவமானதும் அரங்கேறிக்கிறது. அதே போன்று அந்த பெண்கள் பதறி எடுத்தபடி நாம் மாமா வீட்டிற்கு சென்று விடுவோம், அருகில்தான் மாமா வீடு இருக்கிறது என்றும் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். முட்டுக்காட்டில் இருந்து அவர்கள் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் மாமா வீடு செல்ல இருந்தக்கூடிய சம்பவ நேரத்தில் தான் இந்த சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. இது தொடர்பாக அஇஅதிமுக, பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளுமே கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஸ்டாலின் ஆட்சி நடத்தும் தமிழ்நாட்டில் சட்டம் இருக்கிறதா, காவல்துறை இருக்கிறதா? திமுக கொடியோடு இப்படி ஒரு பதபதைக்கு வைக்கும் குற்றத்தை செய்பவர்களை கைது செய்ய வேண்டிய காவல்துறை இரவு நேரத்தில் உங்களை யார் வெளியே போக சொன்னது என்று காரில் சென்ற பெண்களை பார்த்து கேட்டதாக அவர்கள் கூறுகின்றனர். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செய்யும் பொறுக்கிகளின் பின்னணியில் திமுக அடையாளம் இருப்பதும் காவல்துறை மௌனம் காப்பதும் தொடர்வது வெட்கக்கேடு. இந்த வழக்கிலாவது FIR பதியப்படுமா, பதியப்பட்டாலும் பெயர் வெளியே லீக் ஆகாமல் இருக்குமா என்றும் அவர் தற்பொழுது கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதே போன்று இவர்களுக்கு பின்னால் இருப்பவர்களுக்கு என்ன பெயர் வைக்கப் போகிறீர்கள், திமுக ஆதரவாளர்கள் என்றா அல்லது திமுக அனுதாபிகள் என்றா என்றும் தற்பொழுது அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதே போன்று பாதிக்கப்பட்ட பெண்களின் பாதுகாப்பு கருதி அவர்களின் முகம் மற்றும் பெயர்கள் மறைக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது அவர்கள் அந்த வீடியோ காட்சியினை வெளியிட்டு தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த பெண்களை வழிமறைத்து அந்த வாகனத்தில் இருப்பவர்களுடைய முகம் தெளிவாக தற்பொழுது தெரியக்கூடிய வகையில் தான் வீடியோ வெளியாகி இருக்கிறது. இதனால் உடனடியாக அவர்கள் கைது செய்யப்படுவார்களா, அதே போன்று அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்குமா என்றும் தற்பொழுது சமூக வலைதளங்களில் தொடர்ந்து வந்து பார்த்தோமெனால் சமூக வலைதளவாசிகள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக தற்பொழுது ECR போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதே போன்று அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் தற்பொழுது எங்கிருக்கிறார்கள், அவர்களிடமும் தற்பொழுது மறைமுகமாக விசாரணையானது நடைபெறுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.